மட்டனுக்கு
ரெண்டா சட்டி அண்ணே.
எல்லாம் மீன் எல்லாம் எங்க இருந்து இறக்குறீங்க?
மீன் அண்ணே, யாழ்ப்பாணம் தானே.
யாழ்ப்பாணம் தான்.
நண்டுகள் மீன்கள் எல்லாம் பருத்துறை.
ஓ.
இறால் வந்து முல்லைத்தீவு.
அதே மாதிரி ஆசாத் அண்ணன் வீடியோஸ் எல்லாம் நாங்கள் ரெகுலராக லைக் பண்ணுறது.
நல்லா இருக்குது. யாழ்ப்பாணத்தில் பிடிச்ச.
கூழ் நல்லா போகுது, எல்லாரும் விருப்பமா குடிக்கணும் கொஞ்சம் உர.
சிறப்பாகவும் இருக்கு, நல்ல டேஸ்டாகவும் இருக்கு.
சூப்பராக பிடிக்கிறவங்க எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக தான்.
எப்படி ஓகே, கொத்து ரொட்டி போய் கொண்டிருக்கா? ரோல் பிடிச்சு கொண்டிருக்கார். என்ன?
கொத்து ரொட்டி, கோழி புக்கை.
எவ்வளோ? கால் பவுன்?
5 பவுன்.
5 பவுன். 5 பவுன் காருக்கு மட்டும் தானா? ஆக்களுக்கு இல்லையா?
மட்டும் நோட்டீஸ்லேயே இருக்கு, நீங்கள் நோட்டீஸே எடுக்கலாம்.
ரைட்டா, சரி, ஓகே. 5 பவுன் என்ன? ஓகே.
5 பவுன்.
5 பவுன். இந்தாங்க.
நன்றி, நன்றி.
நன்றி. 5 பவுனா? Okay, thank you.
சரிதான்.
வணக்கம் அன்பார்ந்த உறவுகளே. இன்றைக்கு நான் எங்கே வந்திருக்கிறேன்டா, இன்றைக்கு ஒரு ஃபுட்பால் டூர்னமெண்ட் தான், தமிழர் ஒன்று கூடல். இது எங்கே நடக்குதுன்னா குரோய்டனில் நடக்குது, லண்டன் குரோய்டனில் நடக்குது. அதுக்கு வந்திருக்கேன். நிறைய இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு, நிறைய ஆட்கள் வந்திருக்காங்க போல இருக்கு. உள்ளுக்கு நான் போய் எல்லாம் சுற்றி வடிவாக ஃபுல்லாக வீடியோ எடுத்து காட்டுறேன் பாருங்க. புலம்பெயர்ந்த தமிழர்கள் ஒன்று இணைந்து நடாத்த ஒன்று கூடல் தான் சொல்லலாம். அதை போய் உள்ளுக்கு பார்ப்போம், வாங்க போவோம் உள்ளுக்கு. இதில் பாருங்க, டிக்கெட் வேண்டிட்டேன். காருக்கு மட்டும்தான் பே பண்ணணும், ஆக்களுக்கு இல்லை. 5 பவுனாம் ஒரு காருக்கு 5 பவுன், ஆக்களுக்கு ஒருத்தருக்கும் பே பண்ண தேவையில்லை. வாங்க உள்ளுக்கு போவோம்.
அண்ணே, மரத்துக்குள்ள இருந்து குடிங்க.
அந்த அதில் விடு, மூடிக்கு.
அஞ்சு, அஞ்சு, இந்தாங்க.
ரைட், என்னம்மா, எப்படி கூழ் வியாபாரம் எப்படி போகுது?
இது ரெண்டா சட்டி அண்ணே. காலமா காய்ச்சி 300 வித்துட்டோம், இப்ப திருப்பி அடுத்த சட்டி வித்து கொண்டு.
இப்போ எங்க இருந்து வருது கூழ் எல்லாம்? மீன் எல்லாம் எங்க இருந்து இறக்குறீங்க?
மீன் அண்ணே, யாழ்ப்பாணம் தானே.
யாழ்ப்பாணம் தான்.
நண்டுகள் மீன்கள் எல்லாம் பருத்துறை.
ஓ.
இறால் வந்து முல்லைத்தீவு. நண்டு
எங்க இருந்து ஒடியல்மா?
ஒரிஜினல் சாவகச்சேரி அண்ணே.
சாவகச்சேரியா? எங்க இருந்து வர்றது? எங்க இருந்து?
வட்டுவாவிலேருந்து வந்து.
வட்டுவாவிலையா? ஒன்று காணும், ஒரு கூழ் தான். ஒன்று, ஒண்டா? ஒன்று எவ்வளோ ஐயா?
நீங்க பேட்டி எடுத்து.
ஒன்று எவ்வளோ?
7 ரூபா அண்ணே.
7 ரூபா.
மூடுங்க, எல்லாம் மூடுங்க, அதே
எப்படி கூழை பற்றி சொல்லுங்க அப்புறம் கொஞ்சம்.
அண்ணே, கூழ் வந்து இது வந்து பிரபல்யமானது. ஒடியல் கூழ் என்று சொல்றது. கிழங்கு பூசணிக்காய், மீன், கனவா, கனவா மீன்.
பாப்போம்.
கனவா மீன், இறால் கனவா, கருவாடு, நண்டு, நீலக்கால் நண்டு. சிவப்பு இல்ல, பட்டை நண்டு போடக்கூடாது, நீலக்கால் நண்டு தான் போடணும்.
போடணும் ஐயா.
எல்லாம் இதை போட்டா
எல்லாம் போட்டால் தான் நல்லா இருக்கும், என்ன?
போட்டு தான்.
ஓகே. இப்போ என்ன, இப்போ எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்களா?
இது காலமா 11க்கு அண்ணே. பின்னேரம் 6 மணி மட்டும் நடக்கும்.
நடக்கும் என்ன?
கொத்து ரொட்டி, கோழி புக்கை, கூழ்.
எல்லாம்
எல்லாம் மெயின். அடுத்த மட்டன் ரோல்.
இதில் பார்த்தீங்களா எவ்வளோ கார்கள் வந்திருக்குன்னு பாருங்க.
இன்னும் வந்து கொண்டு இருக்கு காரெல்லாம். நிறைய ஆட்கள் வருவாங்கன்னு நினைக்கிறேன்னா, ஏனெண்டா இப்போ வந்து கொண்டு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஃபுட்பால் விளையாடி கொண்டிருக்காங்க. மக்களை பார்த்தீங்களா, அவ்வளோ மக்கள் உண்டு. இந்த கடையெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. உடுப்பு கடைகள், விளையாட்டு.
சாயம் போதாத பேட்டிக் கவுன். நானா ஓகேயா?
ஓகே. எப்படி? ஓகேயா?
5 pound soap mat. You ready? That's it. Go, Jacob. Just call it back. I ask you as a winger what you want me to do. Okay. Go, go. That's it. Pass, pass. Jacob. That's it. Good, good.
பாருங்க, அண்ணன் ரோல் பொரிச்சு கொண்டிருக்கிறார். எப்படி ஃப்ரெஷ்ஷாக போய் கொண்டிருக்குது. ஐயா கொத்து ரொட்டி போடுறார். என்ன போடுறீங்க ஐயா? போடுறீங்க எப்படி? ஓகே, கொத்து ரொட்டி போய் கொண்டிருக்கா?
கொத்து ரொட்டி நல்லா டேஸ்ட், நான் சாப்பிட்டு பாருங்க.
நல்லா இருக்கா என்ன?
நல்ல, நல்ல டேஸ்ட்.
ஓகே, சாப்பிட்டு பார்ப்போம். கொஞ்சம் அதில் வீடியோ எடுத்து போட்டு.
எல்லா மக்களும்.
ஓ, ஓ. பேட்டிஸ், கோழி புக்கை இருக்குது, எல்லாம் இருக்குது. எப்படி ரோல் பொரிக்கிறீங்க, எப்படி? ஓகே.
சூப்பராக பொரிக்கிறோம். எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக தான் போட்டது. நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வருஷா வருஷம் இது வந்து நாங்கள் செய்கிறோம். நல்லா இருக்கு.
பக்கத்தில் கோழி புக்கை இருக்கு என்ன?
ஓ, பக்கத்தில் கோழி புக்கை இருக்கு. இங்கே டீ போடுறோம்.
இது என்ன இது?
இது டீ போடுறோம்.
டீ, டீயா? டீ எல்லாம், ஏலக்காய் எல்லாம் போட்டு நல்ல டீ. என்ன மசாலா டீயா?
மசாலா டீ போட்டுருக்கோம்.
ஓகே.
அங்கால கோழி புக்கை போடுறோம்.
அங்கால கோழி புக்கை. இது கோழி புக்கை என்ன?
ஓ, இது கோழி புக்கை.
பாருங்க, கோழி புக்கை எப்படி இருக்கு. அங்கால கொத்து ரொட்டி.
எப்படி இருக்கு கோழி பக்கோடா? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கா?
ஆமா.
ஓ, ஸ்பைசியாகவும் நல்லாவும் இருக்கு என்ன?
சிறப்பாகவும் இருக்கு, நல்ல டேஸ்டாகவும் இருக்கு.
நல்லா டேஸ்டாக இருக்கு.
உப்பு புளியெல்லாம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு என்ன? எப்படி கோழி கொத்து ரொட்டி நல்லமா?
ஆனா கொத்து ரொட்டி அந்த மாதிரி போதும். நல்ல டேஸ்டா இருக்கு. நல்ல ஊர்ந்த அறுசுவை மணக்க மணக்க கொத்து ரொட்டி போட்டு விரும்பி விரும்பி சாப்பிடுது.
கொத்து ரொட்டி ஃப்ரெஷ்ஷாக போட்டு போட்டு கொடுக்குறீங்க. விரும்பி விரும்பி கோழி பக்கோடா எல்லாமே இருக்கு சாப்பாடு.
மட்டன் எல்லாம் வந்து ஃப்ரெஷ் மட்டன், ஃப்ரெஷ்ஷாக மட்டன் பட்டி தான் இந்த மாதிரி போட்டிருக்காங்க கொத்து ரொட்டி. அப்படியே இந்த இது நல்ல தரமா இருக்கு.
தரமா இருக்குமா? ஓகே.
ஊர்ல எப்படி தமிழ் சாப்பிட்டீங்களோ அதே சுவையோட இங்கே நம்பி சாப்பிடுது.
ரெண்டாலும் இங்கே இருக்கு என்ன? ஓகே. இது என்ன செய்றீங்க இது?
இது வந்து மட்டன் கறி அண்ணா.
மட்டனுக்கு கொத்து ரொட்டி கறி.
ஆமாங்க, ஆமாங்க.
கொத்து ரொட்டி கறி போடுறீங்க.
ஃப்ரெஷ்ஷாக மட்டன் கறி வாங்கி கறி வைக்கிறோம். கொத்து ரொட்டி அங்கே கொத்து படுது. ஒரு கறி வச்சு முடிஞ்சுது. இப்போ ரெண்டாவது கறி வைக்கிறோம்.
ரெண்டாவது கறி வைக்கிறீங்க. ஒன்று முடிஞ்சு இதே மாதிரி.
முடிஞ்சு இப்போ ரெண்டாவது கறி.
ரெண்டாவது கறி வைக்கிறீங்க. அப்போ பிஸியாக தான் இருக்க போகுது.
பயங்கர பிஸியாக.
பயங்கர பிஸியாக இருக்க போகுது என்ன? ஓகே, பாப்போம் எப்படி என்றா. ஓகே ஓகே, நல்லா தான் இருக்கு பாருங்க. நல்ல ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுக்குறீங்க, நல்லா தான் இருக்கு. பார்க்க கறியை பார்க்க சாப்பிடுவோம் போல. என்னய்யா? ஒரு பாருங்க, உப்பு புளி பார்ப்போம்.
பாருங்க, நீங்களே பாருங்க.
ஆ. கொஞ்சம் உப்பு போட்டால் நல்லா இருக்கும். கொஞ்சம் உப்பு போடுங்க.
Okay okay.
மற்றபடி நல்லா இருக்கு கறி. ஆ, டேஸ்டாக இருக்கு.
கூழுக்கு மட்டும் பாண்டு.
ஓகே.
எடுங்க எடுங்க எடுங்க, போடுங்க.
ஒரு கூழாம் போடுங்க.
கூழ் நல்லா போதும், கூழ் நல்லா போதும். வாங்க ஒடியல் கூழ், யாழ்ப்பாண கூழ்.
ஓ
அப்ப எங்க போயிருந்து சாப்பிடுறது?
டேபிள் நம்பர் 11 அண்ணா. பின்னுக்கு வேப்ப மரத்துக்குள்ள டேபிள் எல்லாம் போட்டிருக்கோம். அங்கே நேரா போங்க, எக்ஸிட் போட்டிருக்கான்.
ஓகே. இறால் இல்லையா என்ன? நீலக்கால் நண்டா கொடுக்குறீங்க? பருத்துறை நண்டா? சரி, அடிங்க. கொத்து ரொட்டி என்ன மாதிரி கொத்து ரொட்டி எத்தனை எத்தனை இது அடிக்கிறீங்க? ஆ? அஞ்சாவதா? அஞ்சாவதா? மட்டன் கொத்து தானே என்ன? கிளவுத்து கிளவுத்து கிளவுத்து. ஓ. ஆ, இது முட்டை. ஆ, முட்டை கொத்தும் திரும்ப கொடுக்குறீங்களா? மட்டன் கொத்து ரெண்டு தான் என்ன? ஆ, வெஜ்ஜியும் கொடுக்குறீங்களா? வெஜ்ஜி கொத்தும் என்ன? அப்போ இன்னும் போய் கொண்டிருக்க மோடி ரொட்டியெல்லாம் காணுமா? காணும், தாராளமா இருக்கு என்ன? ஆனா இல்லாட்டி வேறும் என்ன, உடனே வேறும் என்ன?
இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு.
ஆரம்
இதுதான் மேற்கொண்டு.
அடியை பாருங்க, கொத்து ரொட்டி அடியை பாருங்க. ஊர்ல ஓடி இப்படி அடிக்க மாட்டாங்க கொத்து ரொட்டி.
எப்படி இருக்கு கூழ் ஐயா?
கூழ் நல்லா இருக்கு.
ஓ.
ஆனால் என்ன, கறியல் கொஞ்சம் கூட.
கறியல் கூட இருக்கு என்ன? ஆனா நண்டு இறால் எல்லாம் கூட போட்டிருக்காங்க என்ன?
ஓ, கூட.
நிறைய போட்டிருக்காங்க என்ன? ஆனா டேஸ்டா இருக்கு.
ஓ, டேஸ்டா இருக்கு.
போன முறை விட இந்த முறை டேஸ்ட் கூட என்ன?
உரைப்பு நல்ல.
உரைப்பெல்லாம் நல்லா அந்த காய்ச்சல் அப்படியான ஆட்களுக்கெல்லாம், தடமல் குணம் இருக்கிற ஆட்களுக்கெல்லாம் இது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் என்ன?
ஓ.
அந்த ஸ்பைசியா இருக்கு என்ன?
ஸ்பைசியா இருக்கு.
ஓகே, ஓகே ஐயா, thank you.
Okay.
இங்கே மற்ற பக்கம் வந்தால் பாருங்க, இதில் பெண்கள் எல்லாம் நெட்பால் விளையாடுறீங்கன்னா ட்ரைனிங் எடுத்துக்கொண்டிருக்காங்க. அடுத்து எந்த டீமோட விளையாட போகணும்னு தெரியல. இதில் பார்த்தீங்களா, ரெண்டு சைட்லேயும் விளையாடுறோம். இங்கால போனால் வாலிபால் விளையாடுறீங்கன்னா. பாருங்க, வாலிபால் விளையாடி கொண்டிருக்காங்க. அப்படியே மற்ற பக்கம் பார்த்தீங்கன்னா டாய்லெட் வசதி எல்லாம் செய்து கொடுத்துருக்காங்க பெண்களுக்கு, ஆண்களுக்கு. டீ ஒன்று வேணும் வந்தால் பாருங்க, டீ எவ்வளோ ஐயா டீ? 1 பவுண்ட் தான். எடுங்க, வைங்க. Okay, thank you. எப்படி இருக்கு ஐயா கூழ்?
ஓ, கூழ் நல்லா இருக்குது. யாழ்ப்பாணத்தில் குடிச்ச
ஒரு ஃபீலிங் வருது என்ன? இறால் நண்டெல்லாம் கூட போட்டிருக்காங்க என்ன?
நல்லா வடியா செய்திருக்கிறாங்க.
ஓகே.
உரைப்பு தான் கொஞ்சம் கூட போல கிடக்குது.
உரைப்பு கொஞ்சம் கூடிட்டா? அப்போ அடுத்ததுக்கு ஓகே இருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு என்ன? நீங்கள் எப்படி, நீங்கள் குடிச்சீங்க? நல்லா இருக்கு. Okay, thank you. Yeah.
மறக்காம பார்க்குற எல்லாரும் AshathViews ஒரு சர்ப்ரைஸ் பண்ணி விடுங்க. Thank you.
Right, அப்படியே கொத்து ரொட்டி. எப்படி இருக்கு பாருங்க கொத்து ரொட்டி. வடிவா கொத்து, வடிவா கொத்து, வடிவா கொத்து. யாழ்ப்பாணத்து கொத்து ரொட்டி வருது. போட்டு இதோட 10வது தரமா அடிக்கிறோம் என்ன? Thank you ஐயா.
விட வேண்டாம் என தாழ்மையோடு அதன் பெற்றோர்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம். விளையாட்டுப் போட்டிகளுக்கான அடையாளங்கள் இடப்பட்டிருக்கின்ற
இங்க பார்த்தீங்கன்னா மட்டன் ரோல் இருக்கு, கேக் இருக்கு. இது என்ன, ஃபிஷ் பேட்டியா?
இல்ல, வெஜ்.
Vegetarian, vegetarian.
மூன்று ரோலோ?
ஓனர் தான் கேட்கணும், நாங்க வேலை செய்யறோம்.
எப்படி என்ன? ஓகேயா?
ஓமண்ணா, சுகமா இருக்கோம். நீங்கள் எப்படி?
ஓ, கேக்கு, வடை இருக்கு. வடை எவ்வளோ ஐயா?
வடை வந்து 50 சம் அண்ணா.
உண்டு, ஒரு வடை 50 சம். கேக் என்ன?
1 பவுண்ட்.
1 பவுண்ட் உண்டா? ஓகே. ஓகே, அப்படி கூலா என்ன?
கூழ் நல்லா போகுது, எல்லாரும் விருப்பமா குடிக்கணும். கொஞ்சம் உரைப்பு தான், ஆனா விருப்பமா எல்லாரும் வேண்டி குடிக்கணும்.
கூழ் ஓகே.
ஆட் பண்ணுங்க அண்ணா. அண்ணா, யூடியூப்ல நல்லபடியா எல்லாம் காட்டுவார். பாருங்க, அந்த ஸ்பூன் எடுங்க.
அண்ணா வந்து பிரபலமா
சிக்கன் கடை ஒன்று வச்சிருக்கார், பெரிய சிக்கன் கடை ஒன்று.
ஃபேவரட் சிக்கன் வந்து டூட்டிங்லையா?
ஓகே, வணக்கம் ஐயா. எப்படி உங்களோட பிஸ்னஸ் போகுது? தமிழர் ஒன்று கூடல் டூர்னமெண்ட் எப்படி போய் கொண்டிருக்கு?
இது நல்லா போகுதுண்ணா. இது இப்போ எங்களுடைய இது நேகா ஸ்டார். நேகா ஸ்டார் இது எங்களோட ஷாப்பு. எங்களோட ஃப்ரெண்டு கால் பண்ணி தான் நான் வந்தேன். அவர்கிட்ட பேர் வந்து திருமால். அவர் எங்களுக்கு இதில் ஆர்கனைஸ் பண்ணுறாரு. அவர் வந்து கால் பண்ண எங்களுடைய ப்ரொடக்ஷன் வந்து நல்ல production, body cream, face wash, இப்போ எல்லாமே நாங்கள் சவுத் ஹோல்ல இருக்கு.
எங்கே இருக்கு உங்களோட கடை? சவுத் ஹோல்லையா?
சவுத் பர்ஃப்யூம்கள் இதெல்லாம் வந்து அத்தர் டைப் இருக்கும். இது அத்தர் டைப். இது வந்து பாடி லோஷன். இது வாசமாக இருக்கும், நீங்கள் போடலாம். இந்த கேர்ள்ஸ் ஐட்டம் வந்து எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்கு. ப்ரைஸ் எல்லாம் ரீசனபிள் ப்ரைஸா?
ப்ரைஸ் 1 பவுண்ட். இப்போ நல்ல Reasonable price.
நல்ல price தான். Reasonable price.
இப்போ நீங்கள் வந்து கணக்கு எடுக்கிறாங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி நான் கொடுப்போம் ஹோல்சேல் ப்ரைஸில். நீங்கள் வந்து பார்த்து பார்த்து எடுக்கலாம். நல்ல வாசமாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகே, சவுத் ஹோல் இருக்கு உங்களோட கடை என்ன?
சவுத்தில் இருக்கு.
உங்களோட நம்பரை தந்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டு விடுவேன்.
இதில் வந்து நேகா ஸ்டார்ன்னு இருக்கு. இதில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம்.
ஓ.
விளங்குதாண்ணா? விளங்குதா? இதில் போய் செக் பண்ணி பார்க்கலாம்.
செக் பண்ணி பார்க்கலாம் எல்லாமே.
இதில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும்.
ஓகே.
இது எல்லாமே ப்ராடக்ட்ஸ் அப்டேட் பண்ணி கொண்டிருக்கோம்.
ஓகே. மரங்கள்லாம் அமைக்கிறீங்க, பூ, ரோஸ்.
ஆமாம், இது பூவெல்லாம் ரோஸ் இதெல்லாம் ஃப்ரெண்டு.
ரோஸ் மரங்கள். என்ன விலை இது?
இது வந்து நாங்கள் 30 பவுண்ட் விற்கிறோம்.
Each one.
Sports இல்லையா?
ஓ.
இது மற்ற இடங்கள்லாம் கொஞ்சம் குறையா, ஸ்போர்ட்ஸ் என்ன வழியாக எங்களுக்கு தெரியும் தானே, எங்களுக்கு எக்ஸ்பென்சிவ்.
ஆமாம். ஓ.
ஃப்ரெண்டு தான் தவிர கொடுக்க சொல்லி.
ஓகே.
நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா ஓகே.
ஓகே.
AshathViews subscribe மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே.
இருவரும் அப்படியே.
இப்போ வந்து நீங்கள் விளையாட்டுக்கா? ரைட்டா. அப்படி நல்லா போய்க்கிட்டு சாப்பாடுலாம் சாப்பிட்டீங்களா?
ஆமாம், சந்தை கூழ் குடிச்சினாங்க, கோல்ஸ் எல்லாம் ஓ, கூழ் குடிச்சாங்க, சாப்பிட்டோம்.
கூழ் எல்லாம் இருக்குது, கோழி புக்கு இருக்குது, எல்லாம் இருக்குது. Okay okay, thank you. Okay okay. எப்படி விளையாட்டு போய்கிட்டு இருக்கு? என்ன
வணக்கம், நல்லா இருக்கு. எல்லாரையும் ஒரே இடத்தை காண்றது ரொம்ப மகிழ்ச்சி. நாங்கள்
புலம்பெயர் தமிழ்
சின்ன பிள்ளைகள் இந்த விளையாட்டு சாமான் விற்கிறோம், சின்ன பிள்ளைகளை மகிழ்விக்கிறதுக்காக. புலம்பெயர்ந்த நாட்டில் இது ஒரு பெரிய ஃபெஸ்டிவல். சொல்லுங்க, பெரிய ஃபெஸ்டிவல். எல்லாரும் ஒன்று கூடின தட்டு மகிழ்ச்சி அடைகிறோம்.
Thank you.
பார்க்கல 1ஆம் தேதி ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, 13ஆம் தேதி ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. இந்த பார்க்கல தொடர்ந்து எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் ப்ரோக்ராம் நடக்கும். அனைவரையும் வாங்கள்.
ஓகே, வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
என் பேர் சொக்கலிங்கம் ஜோலிங்கம். ஜோவி அண்ணாண்டு எல்லாரும் அன்பா அழைக்கப்படுறோம். நான் வந்து தலைவராகவும் எங்களை செய்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் நாங்கள் வந்து விளையாட்டு போட்டி நம் தமிழரை எல்லோரையும் ஒன்றிணைக்க வேண்டும் என்று இங்கே கூடியிருக்கிறார்கள். அதற்கு எனது பங்களிப்பும் எமது செயற்பாடும் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இங்கே வந்து அவர்களை உற்சாகப்படுத்தக்கூடியதாகவும் அவர்களை செயற்படுத்தக்கூடியதாகவும் நான் கொண்டுள்ளேன். என்னோட பலரும் வந்துள்ளார்கள். நாங்கள் இப்படியான நிகழ்வுகளில் நிச்சயம் நம்ம தமிழ் மக்கள் எல்லோரும் ஒன்றாய் வர வேண்டும், ஒற்றுமையாய் வர வேண்டும். எல்லாரும் ஒற்றுமை ஒற்றுமையாக கதைப்பார்கள். ஆனால் ஒற்றுமை வருவது என்பது சரியான பிரச்சனையான ஒன்றாகத்தான் பார்க்கின்றேன். என்றாலும் அடிப்படையில் தமிழன் என்ற அடிப்படையிலும் நாங்கள் ஒன்றாக வர வேண்டும். அதில் மாற்று கருத்துக்கிடமில்லை. அதை அனைத்து தமிழர்களும் செய்வார்கள் என்பதிலும் மாற்று கருத்துக்கிடமில்லை. ஆகவே நாங்கள் துணிவாக ஒன்றாக நிற்க வேண்டும் என்பதை நான் இந்த இடத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் இதில் வந்து நின்று செய்வதை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்கின்றது. வணக்கம். அசாத் வியூவர்ஸை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை தமிழர்களுக்கு நீங்கள் உங்களது உதவியை செய்யும்படி தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பாருங்க, எல்லாம் ஜுவல்லர்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. எனக்கு இருக்குது. இது ஆக்ஸ்பிரிட்ஜில் இருக்குது, சவுத் ஹோல் ஆக்ஸ்பிரிட்ஜில் ஹைஸ் இந்த இடத்துல இருக்குது. வணக்கம் தம்பி.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு. நீங்க எப்படி டூர்னமெண்ட் எல்லாம் போய் கொண்டிருக்கு?
சுகமா இருக்கு.
ஃபுட்பால்
டோர்னமெண்ட்லாம் நல்லா போய் கொண்டிருக்குது. இது புலம்பெயர் தமிழ் மக்கள் 37ஆம் ஆண்டு இன்னைக்கு வந்திருக்கோம். ஜஸ்மின் ஸ்டோருக்கு ஸ்டோர் வச்சிருக்கிறோம். ஸோ எங்களோட கடை ஈலிங் ரோட் வெம்பிளியில் இருக்குது. அந்த நாங்கள் உங்களை வீட்டுக்கு தேவையான கல்யாண வீட்டு மாலைகள், சாமந்திய வீட்டு மாலை, ஆண்டாள் மாலைகள் இருக்கலாம். அண்ட் கல்யாண வீட்டு மாலைகள் எனி டிசைன் 55 பவுண்ட்ஸுக்கு செய்கிறது. மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, கனகாம்பரம் அப்படி உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா சரங்களும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக செய்யலாம். அண்ட் மறக்காமல் AshathViews YouTube சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Bye. தண்ணி தெளிச்சு விடட்டா? தெரியுதா வீடியோ?
எல்லாம் முடிஞ்சுதா?
வணக்கம் வினோத்.
வணக்கண்ணா.
எப்படி போகுது பிஸ்னஸ் எல்லாம்?
நல்லா போயிட்டு இருக்கு, சூப்பராக போயிட்டு இருக்கு.
ஓகே.
இங்கே நாங்கள் வந்திருக்கோம். இதுக்கு ஆக்சுவலாக என்ன, நாங்கள் லைவ் பிரிண்ட் கான்செப்ட் தான் நாங்கள் பண்ணுறோம். கஸ்டமர் அது இந்த இவர் இப்போ வந்து உங்களுக்கு விஜய் டிஷர்ட் வேணும்னு இவர் ஆர்டர் பண்ணியிருக்காரு. இவருக்காக நாங்கள் விஜய் டிஷர்ட் லைவாக அவர் கண்ணு முன்னாடியே பண்ணி கொடுக்குறோம். இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா
பாவம் போட்டீங்களா விஜய் இது?
ஓ, இந்தா பாருங்க.
ஓகே.
இதான் விஜய் டிஷர்ட்டில் அப்ளை பண்ணுறோம்.
ஓகே.
அப்ளை பண்ணிட்டு வித்தின் 2 செகண்ட்ஸ் தான், ஜஸ்ட் 2 செகண்ட்ஸ், அவ்வளோதான், டிஷர்ட் ரெடி.
ஓ யா, சூப்பர்.
இதுக்கப்புறம் நீங்கள் என்னதான் தலைகள் என்ன துவைச்சாலும் அது வெளியே வராது.
போகாது. பாப்போம். ஓ,
அதுக்கு பின்னாடி அவர் கேட்டிருக்காரு தமிழ் பாய்ன்னு சொல்லிட்டு ஒன்று கேட்டிருந்தாரு.
ஒன்று கேட்டுக்கிறாரு.
அதையும் சேர்த்து பண்ணி கொடுத்துட்டேன். தமிழ் பாய்.
தமிழ் பாய்.
அவ்வளோதான். திரும்பி ஒரே ஒரு ப்ரெஸ்.
பாப்போம்.
தமிழ் பாய் பின்னாடி, முன்னாடி வந்து விஜய்.
விஜய். ஆ, அவருக்கா?
அவருக்கு தான், விஜய் ஃபேன்.
விஜய் ஃபேனா? ஓ, எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? பிடிச்சதா? மற்ற பக்கம் காட்டுங்க இருக்கா? யா.
Thanks. வைனலில் எம்ப்ராய்டிங் பண்ணிட்டு இருக்கோம். என்னன்னா எங்களோட கான்செப்ட் என்னன்னா பிஸ்னஸுக்கும் பண்ணுறோம், ப்ளஸ் நாங்கள் வந்து தனியாக ஈச் கஸ்டமருக்கும் தனியாக பண்ணுறோம். என்னன்னா உங்களோட ஐடியா நாங்கள் இதில் பிரிண்ட் பண்ணி நாங்கள் கொடுத்துருவோம். பேசிக்காக என்னன்னா இதில் வடிவேல் காமெடி.
உடனே 2 மினிட்ஸ்ல கொடுப்பீங்க என்ன பிரிண்ட் பண்ணி?
ஏ, ஜஸ்ட் 2 மினிட்ஸ் இன்ஸ்டண்ட்டாக நாங்கள் கையில் கொடுத்துருவோம்.
ஓ, எல்லா என்னென்ன இது?
ஈவன் சிலவங்க பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பிஸ்னஸுக்காக ஒரு லோகோவோட டிஷர்ட் வேணும்னாலும் அதுவும் நாங்கள் பண்ணி கொடுப்போம். எல்லாமே எம்ப்ராய்டரி ப்ளஸ் வைனல். எம்ப்ராய்டரினா அட்லீஸ்ட் அதை ஒன் டே எடுக்கும்.
ஓகே.
வைனல்னா same day.
Okay.
Same day same.
உங்க ஃபோன் நம்பர்?
ஃபோன் நம்பர் எல்லாமே இதில் இருக்கு.
அந்த இதில் இருக்கா? ஓகே.
இதில் இருக்கு இந்த இதுக்கு இது ரெண்டா சரி என்ன நீங்கள் ஃபோன் பண்ணால் நீங்கள் அரேஞ்ச் பண்ணுவீங்க.
உடனே ஒரு கோட் கொடுத்தா அவங்க பெருசாக நாங்கள் எல்லாமே பண்ணி கொடுப்போம்.
ஓகே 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 ஓகே.
ஈவன் பேனர்ஸ் கூட நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
இது எங்கே இருக்கு?
நாங்கள் லோக்கல் கொலியசூட்டில் இருக்கோம்.
டூட்டிங்களா? காலேஜ் ரோட்டில் இருக்கு. Okay okay, thank you.
கொலியசூட்டில் பக்கத்தில் தான் இருக்கோம். Thank you so much. இதான் எங்களோட லீஃப்லெட். இதில் ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்குது. நாங்கள் ஸ்கூல்ஸ், பேனர்ஸ், கப்ஸ், மக்ஸ் எல்லாமே பண்ணுறோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து பாருங்கள். அதே மாதிரி ஆசாத்தான வீடியோஸ் எல்லாம் நாங்கள் ரெகுலராக லைக் பண்ணுறது. அதே மாதிரி கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ், நிறைய யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் பார்க்கலாம். நான் இப்போ ஹாலிடே பிளான் பண்ணுறதா இருந்தாலும் சரி, லண்டனுக்குள்ளே எங்கே போகிறதா இருந்தாலும் சரி, ஆசாத்தான யூடியூப் சேனல் செக் பண்ணிட்டு தான் போகிறது. ஏன்னா அவ்வளோ இன்ஃபர்மேஷன் அதில் இருக்குது. Very good, thanks. கண்டிப்பாக ஆசாத் வியூஸை நீங்கள் லைக் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களுக்குள்ள வீடியோஸ் எல்லாமே எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ப்ராப்பரான இன்ஃபர்மேஷன் ஏதாவது ஒரு இடத்த பற்றியோ ஒரு சாப்பாடை பற்றியோ எப்படி சமைக்கணுமோ அதுக்கு முதல் கொண்டு எல்லாமே அவங்கள்ட்ட இருக்குது. நீங்கள் அதெல்லாம் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக எல்லா லேடிஸும் ஜென்ஸும் எல்லாரும் பாருங்கள்.
எங்கே ஃபுட்பால் டூர்னமெண்ட் பார்க்க வந்தீங்களா என்ன ஃப்ரெண்ட்ஸோட வந்தீங்களா?
சும்மா அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டாங்க, அதனால வந்தேன்.
வந்தீங்க, சும்மா பார்த்துட்டீங்க எல்லாம்.
ஆமாம், சாப்பிடல இன்னும்.
சாப்பிட்டீங்களா? கோழி புக்கை எல்லாம் கொடுக்குறாங்களே, கோழி புக்கை கூழ் எல்லாம் இருக்கு.
அதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
பிடிக்காதா? இப்போ எதுதான் பிடிக்கும்?
தெரியல எனக்கு.
தெரியல, என்ன சாப்பிட தெரியல. வணக்கம் தம்பி.
வணக்கம்ண்ணா.
பிஸ்னஸ் எப்படி போகுது? ஃபுட்பால் டூர்னமெண்ட் எப்படி போகுது?
இப்போதான் தூளெல்லாம் நல்லா தூள்னா நம்ம ஓன் ப்ராடக்ட் இது.
கூழுகள் எல்லாம் அந்த மாதிரி கொடுக்குறாங்க.
இது வந்து நம்ம வெம்பிளி ஆங்கிலேஷன் கடை. நம்ம ஹோம் டெலிவரி பண்ணுவோம். கிங்ஸ்னா தூள், அப்பளம், ரைஸு, கிச்சன் பாயெல்லாம் வச்சுருக்கோம்.
பாய் எல்லாம் வச்சிருக்கீங்களே? பாய் எல்லாம் பாய் இருக்குது, அப்பளம் இருக்குது, ரைஸ் இருக்குது, நிடோ இருக்குது, ஆங்கர் இருக்குது, நல்லெண்ணெய் இருக்குது, எல்லாம் இருக்குது.
நல்லெண்ணெய் இருக்குது, கச்சன் அல்வா இருக்குண்ணே.
எங்கே அங்கிலேஷியன் என்ன எங்கே இருக்குது?
ஆங்கிலேஷன் வெம்பிளிண்ணே, வெம்பிளியில் இருக்குது, ஹை ரோடு.
வெம்பிலியில் இருக்குது, ஹை ரோட்ல இருக்குது.
அசாத் வியூஸ்க்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
வணக்கம் வணக்கம். ஆங்கிலோஷன்ல இருந்து கதைக்கிறேன். என்ன இந்த அரிசி தூள் எல்லா சாமானும் ஆஃபர்ல பார்த்துருப்பீங்க. மற்ற கடையில் அந்த கடை இந்த கடை அந்த கடை கொடுத்த சாமான் எல்லாம் நாங்கங்க. அந்த கடையில் இருக்க ஆஃபீஸர் எல்லாத்தோட கம்மியாக ஆஃபர்ஸ் நான் தரேன். இல்லைனா ரிட்டர்ன் தரேன். சாமான் பிடிக்கலனா ரிட்டர்ன், எது பிடிக்கலனா ரிட்டர்ன். சரி, வெம்பிளியில் இருக்குதுண்ணா.
எங்கே இருக்குது? வெம்பிலியில் ஆங்கிலேஷியன் என்ன?
வெம்ப்ளி ஈஸ்ட் ஹாம் எல்லா இடத்துலையும் இருக்கு. ஆங்கிலோ ஏஷியன் கேட்டால் போதும். கால் பண்ணுங்க, வீட்டு டெலிவரி பண்ணுவோம். No charge. Thank you.
Thank you.
மறக்காம அசாத் வியூஸ்க்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.
சர்பத் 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 ஆத்தி ஆத்துக்கு சூப்பராக இருக்காங்க ஐயா. அந்த மாதிரி சர்பத் இருக்கா? நல்லா இருக்கு. ஓகே, டீயா? ரெண்டாவது டீ குடிக்கலாம், சரியா? ஓகே, வணக்கம் ஐயா.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன்.
மேட்ச் எல்லாம் அப்படி போய்கிட்டு இருக்கு?
அந்த மாதிரி போய்க்கிருக்கேன். Very nice. Really I can believe லண்டன்ல அப்படி செய்யறது தான் பெருமையாக நினைக்கிறேன். Thank you.
அப்போ மேட்ச் பார்த்துட்டீங்க, முடியலை. என்ன நடந்து இருக்கு?
இன்னும் முடியல, இன்னும் முடியல.
தமிழ் மக்கள், புலம் பெயர் தமிழ் மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு நடத்துகிற ஒரு இதுண்டு.
யா, உண்மையா ஒரு புனிதமான இது உண்டு, நல்லா இருக்கு. ம்.
ஓகே, இப்போ நீங்கள் யூகேல என்ன செய்கிறீங்க ஐயா?
நான் என்ன இங்கே லண்டனில் கடை வச்சிருக்கிறேன், சிக்கன் கடை, லுக் லைக் KFC கடை. கடை ரெண்டு பிஸி தான். ஓகே, இப்போ ரெண்டு ஃப்ரெண்ட். வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம். அவர் ராசன்.
Our best friend. Your friend is the best friend.
Best friend. Best friend.
Yeah. More than 20 years.
20 years அவரை தெரியும் உங்களுக்கு.
Yeah.
ஓ, இப்போ அவரும் கடை வச்சிருக்கார்.
அவரும் கடை வச்சிருக்கார்.
வச்சுக்கோங்க.
நல்ல நட்புக்கு ஒரு உதாரணம். செய்ய இயலாது, ஆனால் என்னால் 1% செய்ய முடியும். நான் 1% செய்ய முடியும் என்பதை உங்களுக்கெல்லாம் அறிய தருகின்றேன். நன்றி.
ஓகே, திரும்பவும் சொல்கிறேன், யாராவது அந்த பிஸ்னஸில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் சிக்கன், அதாவது ஃப்ரை சிக்கன், எக்ஸாம்பிள் KFC, அவர்கிட்ட நேம் அந்த சிக்கன் வேர்ல்ட், ஏதாவது அந்த நேம் தேவை என்றால் அவரோட கான்ட்ராக்ட் பண்ணால்
திரும்ப நம்பர் சொல்கிறேன், திரும்ப நம்பர் சொல்கிறேன், 07853146408.
அது சம்மந்தப்பட்ட எல்லாத்தையும் இவர் செய்வார்.
கும்பிடுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இன்ஃபர்மேஷன் தேவை என்றால் நீங்கள் அசாத் வியூஸுக்கு போய் நீங்கள் அதை பார்த்தீங்க என்றால் அது உள்ள எல்லா டீட்டெயிலும்.
இல்லை, ஆசாத் பியூஸ் அவர் சாவகச்சேரியில் பிறந்த ஒரு மனிதர், நல்ல மனிதன். ஆகையினால் நீங்கள் எங்களுடன் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். திரும்ப சொல்லித்தாங்க.
ஓ ஆ
அசாத் அண்ணான்னு சொல்லி ஒரு என்ன யூடியூப் சேனல் வச்சிருக்கிறார்.
அண்ணா வணக்கம்.
அவர் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணுறார் எல்லா எங்கட கம்யூனிட்டிக்கு.
என்ன
மேற்கொண்டு ஏதாவது அறிய வேண்டும் என்றால் AshathViews அதுக்கு போய் நீங்கள் லிங்க் பண்ணி பாருங்க. உங்களுக்கு தேவையான சம்மந்தப்பட்ட உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும்.
சகல விஷயங்களும் கிடைக்கும்.
சகல விஷயங்களும் உங்களுக்கு நன்மையாக அமையும்.
நன்றியுடன்.
நன்றி, வணக்கம்.
ஓகே, பாருங்க, இப்போ நான் ஒரு கொத்து ரொட்டி ஒன்று வாங்கினேன். 7 பவுன் ஒரு கொத்து ரொட்டி வேண்டி சாப்பிடுவோம். பசிக்குது. போய் சாப்பிட்டுட்டு மிச்சத்தை எடுப்போம் வந்து பார்த்து. நல்லா இருக்கு. நிறைய இறைச்சி எல்லாம் போட்டிருக்காங்க, பார்த்தீங்களா?
பரவாயில்ல, 7 பவுண்ட் தான் ஓகே.
ஏன்டா அங்க ஒடுக்குற? இங்க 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 மில்லு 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 இல்ல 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 இங்க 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 வேண்டு தம்பி, டேய் போல கேட்டு. இங்க அதுக்கு ரெண்டு இருக்கு.